நான் நான்கு முறை ரோஜா முத்தையாவை பார்த்திருக்கேன். நான்கு முறையும் அவர் வீட்டுக்கே போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில், எண்பத்தி ஒன்பதில், தொண்ணூறில் அவரோட நாலு முறை அவர் வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன். புத்தகங்கள் வா இந்த மாதிரி அவர் சேகரித்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத கேள்விப்பட்டு அவரை நேர்ல பார்க்க போய் அவரோட இடத்துலயே இருந்து புத்தகம் படிச்சு அவர் வீட்டுல கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு அவரோட உரையாட அனுபவம் எனக்கு உண்டு. அப்போ இந்த அவர் பெயரால இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனம் உருவாகி இது ஒரு சர்வதேச கவனம் பெறும்லாம் அவருக்கு தெரியாது. அவர் உண்மையில் இந்த புத்தகங்களை எல்லாம் வாங்குறதுக்கும் சேகரிக்கிறதுக்கும் வைத்து காப்பாற்றுவதற்கும் ஒரு பெரிய முயற்சியை ஈடுபட்டார். ஒரு சின்ன புத்தகம் கூட யாரை நம்பியும் கொடுத்துட மாட்டார். நாங்க போகும்போதெல்லாம் அவர் வந்து ஏதாவது புத்தகம் எடுத்துட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி எங்களை சந்தேகிப்பார். அரிய புத்தகங்களை ஏதாவது கேட்டீங்கன்னா உடனே சொல்லிடுவார், அந்த புத்தகம் எங்க இருக்குன்னு ஒரு அம்மாவை அனுப்பி எடுத்துட்டு வர சொல்லுவார். புத்தகங்கள் மீது இவ்வளவு பெரிய காதல் கொண்ட ஒரு மனிதரை அந்த காலத்துல பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும். உங்களுக்கு தெரியும், செட்டிநாடு வந்து பெரிய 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 வீடுகள், அதுலயும் கோட்டை வரும். செட்டிநாடு பகுதிகளில் போனீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் எல்லாமே பர்மால வ- வணிகம் செய்தவர்கள், செல்வந்தர்கள். அவர்களுக்கு மரபாகவே ஒரு பழக்கம் இருக்கு, தமிழ் நூல்களை, தமிழ் இலக்கியத்தை, தமிழ் மொழியை ஆதரிக்கிறது, நூல்களை வெளியிடுறது, திருமண நிகழ்வுகளின் போது நூல்களை அச்சிட்டு கொடையாக கொடுக்கிறது, சைவம் சார்ந்து சமயம் சார்ந்து அரிய நூல்களை பதிப்பிக்கிறது அப்படின்னு அவர்களுக்கு மரபாகவே நூல்களோடும் நூல்களை கொடையளிப்பதோடும் தமிழ் இலக்கியத்தோடு தொடர்புடையவர்களை ஆதரிப்பதிலும் இருக்கு. பாரதியாரை தங்க வச்சு சாப்பாடு போட்டு இங்கேயே இருந்திருங்கன்னு சொன்ன ஊர் அது.